ஓம் சரவணபவ நற்பவி. ஹலோ மக்களே, இன்றைக்கி என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை நாற்பத்தி நாலாவது நாள் ஐயனருளால் நிறைவேறப்பட்டதுங்க. திருச்செந்தூர் முருகருக்காக நான் வந்து பள்ளியறை துயில் எழுப்பு பாடல் பாடிக்கிட்டு இருக்கேங்க. எழுச்சி பாடல் அது. அந்த பாடல் பாட பாட நமக்கு வந்து ஐயனோட அருள் நிறையவே கிட்டுங்க. எழுச்சி பாடல்ன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதனால தான் நான் மக்களே உங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், காலையில் எழுந்திருக்கும் போது நாம் வந்து கை ரேகைகளை பார்த்து தான் எழுந்திருப்போம். இல்லைன்னா அவருடைய ஃபோட்டோவோ இல்லை நமக்கு தேவையான பகவான்களுடைய ஃபோட்டோவோ பார்த்து தான் எழுந்துப்போம். அப்படிப்பட்ட பகவானுக்கு நாம் எழுச்சி பாடல் பாடி எழுப்புகிறோன்னு சொல்லிட்டு சொன்னால் அவங்களுடைய அருள் நமக்கு எப்படி கிட்டும்னு பாருங்கள் மக்கள். அதனால தான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், பள்ளியறை எழுச்சி பாடல் பாடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்கும் மக்கள். நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த நாள் வீடியோ சந்திக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு ரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.